Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி சூப்பரான ஒரு மட்டன் மிளகு வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததன் பிறகு பார்த்திங்கன்னா அதில் மஞ்சள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் நான் விட்டு எடுத்துக்கிறேன். பேனில் ஆயில் வந்து நான் ஆட் பண்ணல, பட்டை கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வரமல்லி ஆட் பண்ணியிருக்கேன், ரெண்டு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன், சீரகம் சோம்பு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு மிளகு ஆட் பண்ணி இதை நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன், தேங்காய் ஆட் பண்ணி இது எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃப்ரை பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து வரமல்லி, ஜீரகம் இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு அப்புறமா தேங்காய், இந்த சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அடுத்தது கடாயில் ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு வரமிளகா, பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் வந்து நான் இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி இது ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். வத வதங்கினதன் பிறகு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணது நம்ம மட்டனுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக ஆட் பண்ணியிருந்தோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் மசாலாவை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா அரைச்ச தண்ணியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியையும் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
நீங்கள் இப்போது நான் வந்து வேக வச்ச இந்த மட்டன் பீஸை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு இதை நான் குக்கருக்கு மாற்றிக்கிறேன்.
இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி ஒரு கிரேவி பதத்துக்கு வர வரைக்கும் நான் வந்து இந்த குக்கரில் வச்சு எடுத்துக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மட்டன் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.